வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவருடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை நாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ நாணமோ. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். நட்சத்திரங்கள் MGR, ஜெயலலிதா. படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி, பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela, இசை எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் பி ஆர் பந்துலு. இந்த பாடலை பார்ப்பதற்கு முன் MGR ஒரு டாக்டராக இந்த படத்தில் நடித்திருப்பார். அவர் நெய்தல் நாடு என்ற நாட்டில் போராடும் மக்களுக்காக உதவியாக சேவை செய்து வருவார். நெய்தல் நாட்டை ஆண்ட தலைவன் அந்த போராடும் மக்களுடன் சேர்த்து அடிமைகளாக கன்னித்தீவுக்கு எம்ஜிஆரையும் சேர்த்து விற்று விடுவார். அங்கு சென்றும் MGR அந்த நாட்டு அடிமைகளின் சுதந்திரத்திற்காக போராட ஆரம்பிப்பார். அங்கு இளவரசியாக ஜெயலலிதா இருப்பார். இருவருக்கும் காதல் மலரும். MGR போராட்டக்காரர்களை விடுவித்து கப்பலில் காதலி ஜெயலலிதாவுடன் நாடு திரும்புவார் என்பதே கதை. படம் மிகவும் சுவாரஸ்யமாகவும் பொழுதுபோக்காகவும் அமைந்த படம். படம் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி வெற்றிகரமாக ஓடிய திரைப்படம். முதன் முறையாக பி ஆர் பந்துலு டைரக்ஷனில் MGR நடித்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் இதன் இனிமையான பாடல்களுக்காகவே ஓடிய திரைப்படம் என்று கூட சொல்லலாம். படமும் பாடலும் இன்றைய நிலையிலும் ரசிக்கக்கூடியதாகவே உள்ளது. பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். நாணமோ இன்னும் நாணமோ, இந்த ஜாடை நாடகம் என்ன, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ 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 இன்னும் நாணமோ, தன்னை நாடும் காதலன் முன்னே திரு நாளை தேடிடும் பெண்ணை நாணுமோ நாணமோ, தோட்டத்து பூவினில் இல்லாதது ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது, ஆடையில் ஆடுது வாடையில் வாடுது ஆனந்த வெள்ளத்தில் நீராடுது அது எது, ஆடவர் கண்களில் காணாதது அது காலங்கள் மாறினும் மாறாதது, காதலன் பெண்ணிடம் தேடுவது காதலி கண்களை மூடுவது அது எது, நாணமோ இன்னும் நாணமோ.
மாலையில் காற்றினில் உண்டாவது அது மஞ்சத்திலே மலர் செண்டாவது. காலையில் நீரினில் ஆடிடும் வேளையில் காதலி எண்ணத்தில் தேனாவது. உண்டால் மயக்கும் கல்லாவது அது உண்ணாத நெஞ்சுக்கு முள்ளாவது. நாளுக்கு நாள் மனம் நாடுவது ஞானியின் கண்களும் தேடுவது அது எது? நாணமோ இன்னும் நாணமோ இந்த ஜாடை நாடகம் என்ன அந்த பார்வை கூறுவதென்ன? நாணமோ இன்னும் நாணமோ. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். நாணமோ இன்னும் நாணமோ இந்த ஜாடை நாடகம் என்ன அந்த பார்வை கூறுவதென்ன? நாணமோ இன்னும் நாணமோ இந்த ஜாடை நாடகம் என்ன அந்த பார்வை கூறுவதென்ன? காதலி தன் காதலியை பார்த்து ஜாடை நாடகம் நடத்துவதென்ன? இவ்வளவு தூரம் வந்த பிறகு நாணம் எதற்காக பெண் பாடுகிறார்? நாணமோ இன்னும் நாணமோ தன்னை நாடும் காதலன் முன்னே திரு நாளை தேடிடும் பெண்ணை நாணுமோ நாணுமோ. இன்னும் நாணம் எதற்காக தன்னை நாடி வரும் காதலன் முன்னே திருநாள் மணநாளை தேடிடும் பெண்மை நாணுமோ இன்னும் நாணுமோ. தோட்டத்து பூவினில் இல்லாதது ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது. தோட்டத்தில் பூவில் இல்லாத அழகு தேன் ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் சொல்லாதது, ஒரு ஏட்டிலும் பாட்டிலும் கூட சொல்லாத காதல் இது. ஆடையில் ஆடுது வாடையில் வாடுது ஆனந்த வெள்ளத்தில் நீராடுது. ஆடைக்குள் ஆடுவது வாடைக்குள் வாடுவது ஆனந்த வெள்ளத்தில் நீராடுது அது எது? ஆடவர் கண்களில் காணாதது அது காலங்கள் மாறினும் மாறாதது. ஆடவர்கள் கண்களில் காணாதது அது காலங்காலமாக மாறினும் மாறாதது. காதலன் பெண்ணிடம் தேடுவது காதலி கண்களை மூடுவது. காதலன் காதலியிடம் தேடுவது காதலி வெட்கத்தால் கண்களை மூடுவது அது எது? நாணமோ. மாலையில் காற்றினில் உண்டாவது அது மஞ்சத்திலே மலர் செண்டாவது. மாலை காற்றினில் உண்டாகும் மோகம் அது அது மஞ்சத்திலே போய் முடிவது. காலையில் நீரினில் ஆடி வரும் வேளையில் காதலி எண்ணத்தில் தேனானது. காலையில் நீராடும் போது காதலியுடைய எண்ணத்தில் தேனாவது. உண்டால் மயக்கும் கல்லாவது அது உண்ணாத நெஞ்சுக்கு முள்ளாவது.
உண்டால் மயக்கும் கல் போன்ற போதையை தருகின்ற காதலது, உண்மையான நெஞ்சுக்கு அது முள்ளாவது, நாளுக்கு நாள் மனம் நாடுவது, ஞானியின் கண்களும் தேடுவது அது எது. காதலிக்க காதலிக்க நாளுக்கு நாள் மனம் எதை நாடுவதோ அதுவே ஞானியின் கண்களும் தேடுவது. நாணமோ இன்னும் நாடமோ, இந்த ஜாடை நாடகம் எதற்காக, அந்த பார்வை கூறுவதென்ன, நாணமோ இன்னும் நாணமோ. அருமையான பாடல் வரிகள். பாடலை படத்தை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.